எல்லோருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் வந்து ராசி சக்கரத்தில் ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து செய்யணும் செய்யக்கூடாது, கிரகங்களுடைய அமைப்பு எப்படியெல்லாம் அமைஞ்சிருக்கு, இதனால் என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலயமா முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த சிம்ம ராசி அன்பு நேயர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அந்த விஷயங்களில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினச்சிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான விஷயத்தை அவர் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு பண வரவுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. ஏதோ ஒரு வகையில் வந்து இந்த சிம்ம ராசி அன்பு நேயர்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். அதனால் கவலைப்படாமல் இருங்க. அப்படி இருந்தாலுமே கூட உங்களுடைய மனசில் தேவையே இல்லாமல் தோன்றும் குழப்பத்தால் குடும்பத்தை நிர்வகிக்க கவனம் செலுத்த உங்களால் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலேயே நீங்கள் கொஞ்சம் சோர்வாக தான் காணப்படுவீங்க. மூத்த சகோதரர் வகையில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அனுசரித்து அவங்கக்கிட்ட நடந்துக்கோங்க. உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவு செய்ய வேண்டிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். அலுவலகத்தில் உங்களின் செயல்பாடுகளால் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளையும் அதனால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். மேலும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் கூடுதலாக கிடைக்கும். பணியாட்கள் நல்ல முறையில் பணியை செய்வாங்க. இதனால் மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று பொறுப்புகள் கூடுவதால் மனதில் சோர்வும் அமைதியும் குறையக்கூடுங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மூன்று ஆறு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று ஆறு, வழிபட வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகம் தரக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருவும் சூரியனும் இணைந்து அற்புதமான ராஜயோகத்தில் இருக்காங்க. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து உங்கள் ஐந்தாவது இடத்தை பார்ப்பதால் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்பவே நிறைய விதமான விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜென்மத்தில் கேது செவ்வாய் தரும் தொல்லைகள் கட்டுப்படும். ஏழாவது இடத்தையும் பார்ப்பதால் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. வீட்டு பிரச்சனையும் மட்டுப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கலாம். வேலை மாற்றத்தால் முன்னேற்றம் கிடைக்கும். இடம் விட்டு இடம் மாறும் அமைப்பு உண்டாகும். மேலும் ஒரு சில விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டில் புதன் வருவது சிறப்பான அமைப்பு கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. அதோடு மட்டும் இல்லாமல் ராசி தோஷமும் இருக்குது. மனைவி அல்லது கணவனுக்கு உடல்நிலை குறைவு அப்படிங்கிறது இந்த மாற்றத்தால் ஏற்படும். நரம்பு கோளாறுகளால் அவதிகள் அதிகரிக்கும். சிந்தனை தடுமாற்றம் ஏற்பட்டு செயல்களில் தாமதம். ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா அது இன்னொரு டைம் செய்கிற மாதிரி ஒரு நிகழ்வு உண்டாகக்கூடும். உங்கள் கருத்து பரிமாற்றம் நடைபெறாததால் குழப்பமோ அல்லது தவறான புரிதலோ கொண்டிருந்தால் மன சங்கடங்களே வருங்க. ஒரு தரத்திற்கு இரண்டு தரம் நினைத்து வெ தெளிவாக பேசுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வியாபார போட்டிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஜாஸ்தியாகும். கடன் வாங்குவதை நீங்கள் முற்றிலும் இந்த காலகட்டத்தில் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயத்த நீங்கள் வந்து பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை இருக்க அதாவது சனிக்கிழமை அன்று அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க. சகல பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெய்வ சிந்தனைகள் மூலமாக மனதில் அமைதியும் தெளிவும் உண்டாகும். ஆடை ஆபரணங்கள், நல்ல உணவு, எதிர்பாராத தனவரவு ஆகியவை ஏற்படுங்க. குடும்பத்துக்காக உங்கள் சந்தோஷங்களை தியாகம் செய்வீங்க. அன்புக்கு இனியவர்களால் உங்கள் கண்ணீரில் துளிகள் துடைக்கப்படுங்க. அதாவது உங்களுக்கு நெருக்கமானவர்களால் உங்கள் கஷ்டங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் கௌரவ பட்டங்கள், பதவிகள் தேடி வரும். உயர் அதிகாரிகள் ஆதரவால் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்களால் நன்மைகள் நிறைய நடக்கும். தேவையற்ற எதிர்பாராத செலவுகள் ஏற்பட பண முடைவு வரக்கூடுங்க. உங்கள் கடினமான உழைப்பு இன்று அதற்குரிய சன்மானத்தை அளிக்கும். நீங்கள் உங்கள் காதுகளால் கேட்ட விரும்பிய மகான்களின் விஷயங்களும் மக்களின் பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டமானது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாக்கு வன்மை அப்படிங்கிறது ஓங்கும். வாகன வசதியும் நற்கல்விகளும் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்க போகுது. தொழிலை எதிர்பார்த்தபடி நல்ல வழிகளும் தன வரவுகளும் அதிகரிக்குங்க. இன்னும் சிலருக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் இந்த காலகட்டத்தில் ஆரம்பமாகலாம். சன்னதி விருதி ஏற்படும். மன தைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எவரையோ எதிர்த்து வெற்றி பெறுவீங்க. தந்தை வர்க்கத்தினரால் நன்மைகள் பல ஏற்பட்டு அரசு பணியாட்களுக்கு புதிய பதவி உயர்வும் பொறுப்புகளும் கிடைக்க போகுது. புதிய வியாபார யுக்திகள் அதிக லாபத்தை அடைக்க உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. இன்னும் சிலருக்கு வீடு, மனை ஆகியவை அப்படிங்கிறது கிடைக்குங்க. பூரண சயன சுகம் கிடைக்கும். பிறருக்கு உதவும் நல்ல எண்ணம் அப்படிங்கிறது மேலோங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உத்திரம் ஒன்றாம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். தொலைதூர செய்திகள் இல்லத்தில் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். இன்னும் சிலருக்கு புது புது பதவிகளும் வருவாய் பெருக்கமும் கிடைக்கும். உங்கள் தொழில் விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுக்க வைக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளிலுமே வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் பெண்களின் அறிவுத்திறன் அப்படிங்கிறது கூடும். நல்லவர்களோடு ஏற்படும் பழக்கத்தால் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. வியாபாரிகளுக்கு வங்கி கடன்கள் உடனடியாக கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிக்கு கிடை கிடைக்கப்பெற்று ரொம்ப சந்தோஷகரமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இது நாள் வரைக்கும் நீங்கள் ஒருத்தங்களுக்கு கடனாக கொடுத்துருக்கிற பணம் அப்படிங்கிறது வராமல் இருந்த பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் அந்த பணமானது உங்களுடைய கைக்கு வந்து உங்களை ரொம்பவே சந்தோஷத்தில் உள்ளாக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வெற்றி பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. சில இடத்துல வேலை சிக்கலாக இருக்கும், சில இடத்துல உழைப்பு அதிகமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு வரக்கூடும். ஆனாலுமே எதிர்பார்த்த ஒரு காரியம் தாமதமாக கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் லாபமும் அதிகரித்து பண இருப்பை உயர்த்தி கொடுக்குங்க. புதிய முயற்சிகளில் நீங்கள் விரும்பியபடி உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த மனக்குழப்பம் நீங்கி சந்தோஷம் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளால் குதூகலம் கொண்டாட்டம் என அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கு அலுவலகத்தில் உங்களின் வேலை திறன் அப்படிங்கிறது பாராட்டுக்குள்ளதாக இருக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் புதிய முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான சரியான நேரமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த வந்த சிரமங்கள் குறையும். பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். பெரியோரின் ஆசையும் கிடைக்கும். பணம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்க கடுமையாக நீங்கள் உழைக்கணும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பு நேயர்களுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைத்து ஆனந்தம் அடைவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் புதிய முதலீடு திட்டம் போட்டு நீங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய விதமான பலனை பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மேன்மையும் நன்மையும் கலந்த பலன்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் புதன் பகவான் பனிரெண்டில் இருப்பதால் குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். மேலும் வியாபார விஷயத்தில் கவனக்குறைவாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை எச்சரிக்கையாக செய்ய வேண்டும். அதே போல் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சிம்மராசி அன்பு நேயர்களுக்கு தங்களுடைய தொழில் மற்றும் உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் வந்து மிகவும் கவனமாக இருக்கணும். மேலும் பெரியோரின் ஒத்துழைப்பும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுக்கு சந்திராசிரமம் கிடையாது. வழிபட வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர். செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய பகவானை நினைத்து சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனானது கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம சிம்ம ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த பிரதோஷத்திற்கு பிறகு உங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான மாற்றங்கள், என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி உங்ககிட்ட இந்த பதிவின் மூலிமா சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் வந்து சொல்லியிருக்கக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். மேலும் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்க சூரிய பகவானை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.